ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் 2 பேர் இல்லைங்க, 3 பேர் இல்ல, 2 பேர் இருக்கிறாங்க ஒரே மாவட்டம். இந்த அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னங்க? இந்த இரண்டு அமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை நான் சொல்றேன் கேளு. ஒரு அமைச்சர் செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னாங்க, இந்த பகுதியிலே கள்ளச்சாராய சாவுகளை அதிகப்படுத்தியது. யார்? அண்ணன் மஸ்தான் அவர். மஸ்தான் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் கள்ளச்சாராய சாவு 22 பேர், மரக்காணத்துல 14 பேர், செங்கல்பட்டுல 8 பேர், 22 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்திருக்கின்றார். இன்னைக்கு பெண்கள்லாம் ரொம்ப கோபமா இருக்குது. இந்த டாஸ்மார்க் வந்த பிறகு உங்களுடைய வருமானத்தை கரையான் அரிப்பதை போல டாஸ்மார்க் அரிச்சிட்டு இருக்குது இல்லைங்களாங்கம்மா? கஷ்டப்பட்டு உங்களுடைய புருஷனோ மகனோ சகோதரனோ 500 ரூபா 600 ரூபா காட்டு வேலைக்கு எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சு பணத்தை கொண்டு வருவார். வீட்டுக்கு வருகின்ற வழியிலேயே டாஸ்மார்க் 200 ரூபா புடுங்கிடலாம். அரசுக்கு மட்டுமே டாஸ்மார்க் மூலமாக வரக்கூடிய வருமானம் என்பது 44,000 கோடி. அரசுக்கு வருமானம் ஒரு பக்கம் வந்தாலும் கூடங்க, அதை விட அதிகமான வருமானம் டாஸ்மார்க் யாரு சாராயம் கொடுக்கிறாங்களோ அந்த சாராய ஆலைக்கு வருகிறது. அண்ணன் TR Balu சாராய ஆலையை வச்சிருக்காரு. டெல்டா பகுதிக்கு கூட வந்தீங்கன்னா நானே அந்த ஆலையை உங்களுக்கு காட்டுறேன். அண்ணன் ஜெகத் ரட்சகன் திமுகவுடைய MP சாராய ஆலை வைத்திருக்கிறார். யாராவது இல்லைன்னு சொன்னா என் கூட வாங்க, அந்த கம்பெனியை காட்டுறேன். இவர்கள் தயாரிக்கக்கூடிய சாராயத்தை விற்பதற்கு தமிழக அரசுக்கு டாஸ்மார்க் தேவைப்படுகிறது. டாஸ்மாக்ல தீபாவளிக்கு முன்னாடி நாள், 2 நாளுங்க, தீபாவளிக்கு முந்தைய நாள், 2 நாள்ல மட்டுமே உலகத்துல எங்கேயுமே அந்த அளவுக்கு வித்திருக்க மாட்டாங்க. தமிழக டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்பட்ட காசு மட்டுமே 467 கோடி ரூபாய். நான் உங்களுக்கு சொல்றதுங்க, நான் மூச்சு முட்டை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மோடி ஐயா 76,000 பேர்த்துக்கு வீடு, மோடி ஐயா 2,66,000 பேர்த்துக்கு குடிநீர், மோடி ஐயா இலவச கழிப்பறைகள் விழுப்புரத்துல 2,48,000, சமையல் எரிவாயு சிலிண்டர் 1,30,000, மூச்சு முட்டை சொல்லிட்டு இருக்காங்க. திமுக காரன் மூச்சு முட்டை என்ன சொல்றாங்கன்னு தெரியுங்களா? தீபாவளிக்கு முன்னாடி நாள் எங்க தளபதி ஆட்சியில 467 கோடி ரூபாய் சாராயம் வித்திருக்கோம். எப்படிப்பட்ட ஆட்சிகள் பாருங்க. இந்த இரண்டு ஆட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையை பாருங்க. தண்ணி கொடுத்திருக்கோம், கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கிறோம், எரிவாயு சிலிண்டர் கொடுத்திருக்கிறோம், விவசாய பெருமக்களுக்கு நிதி கொடுத்திருக்கின்றோம் ஒரு பக்கம் நாம சொல்றோம். அவங்க வந்து ஏதோ சூப்பர் ஸ்டார் படம் 100 கோடி ரூபாய் வசூல் பண்ற மாதிரி நாங்க 467 கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கோம். அதனால் தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் யாரும் கூட டாஸ்மார்க் இருக்கும் வரை தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய எந்த மனிதன் நடத்தக்கூடிய கடைசி சாராய ஆலை இருக்கும் வரை நீங்க திமுக ஓட்டு போடக்கூடாது. நம்ம உங்க சகோதரனாக நான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். நான் இது போன்ற ஒரு சாதாரண கிராமத்துல தான் நம்ம பிறந்து வந்தேன். 32 வீடு எங்க கிராமம். விக்கிரவாண்டி 10 மடங்கு எங்க கிராமத்தை வரும். 32 வீடு இருக்கக்கூடிய கிராமத்துல பிறந்து வந்திருக்கிறேன். நீங்க படுற எல்லா கஷ்டத்தையும் பட்டு மைக்கில் உங்க முன்னால் நான் பேசிட்டு இருக்கிறேன். நம்ம பொன்முடி அண்ணனுடைய பையன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுடைய செக்ரட்டரியா இருப்பார்.
படித்த படிக்காத திமுக யார் இருந்தாலும் கூட வேலை அவர்களுக்கு, குடும்ப வேலை அவங்களுக்கு. நம்ம சாதாரண இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காது. உழைக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும் பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைப்பது மட்டும் இல்லைங்க. பொன்முடி அண்ணனை பற்றி ஒரு வரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு பொன்முடி அண்ணன் வந்தாவே பிரச்சனை தான். பெண்கள் போய் ஐயா இந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னா ஓசி தானே அப்படிம்பாரு. ஏதோ நமக்கெல்லாம் மானம் ரோஷம் இல்லை, இந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் மான ரோஷம் இருக்குன்னு சில கட்சிகள் இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் காலங்காலமா. அதை தாண்டி யாராவது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து, பட்டியலின சமுதாயத்திலிருந்து சகோதரி மேடையில் இருந்தா பொன்முடி அவர்களே கேட்பாங்க, ஏமா நீ எஸ்சி தானே? ஜாதியை ஒழிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தமிழகத்துல ஜாதியை அதிகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள். அவங்கதான் ஜாதியை ஒழிக்கிறேன்னு அதிகப்படுத்தினான். ஜாதியை வைத்து பிளவுபடுத்தி ஒற்றுமையெல்லாம் குலைத்து விட்டு அதை வைத்து அரசியல் குளிர்காயக்கூடிய ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். சமீபத்தில் நீங்க பத்திரிகையில படிச்சிருக்கலாம், குறிப்பா சகோதரிகள் பத்திரிகையில படிச்சிருக்கலாம். பொன்முடி என்னுடைய இல்லத்துல அமலாக்கத்துறை ரைடு பண்ணாங்க, பணம் எடுத்தாங்க. ஆச்சரியம் என்னன்னாங்க, ரைடு பண்ணும்போது பணம் எடுப்பாங்க. ஒரு 100 ரூபா கட்டு, ஒரு 500 ரூபா கட்டு, ஒரு 10 500 ரூபா கட்டு, அல்லது ஒரு சூட்கேஸ்ல பணம், ட்ரங்க் பெட்டியில பணம், இதைத்தான் பார்த்திருக்கோம். ஆனா பொன்முடி ஐயா வீட்டுல அமலாக்கத்துறை ரைடு நடத்திய பிறகு அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா 42 கோடி ரூபாய் வைப்பு நிதி வச்சதுக்கான ரசீது எடுத்தான். இதை பாருங்க அப்படின்னு. அதாவது சம்பாதிக்கிறதே தப்பு, பணம் வாங்குவதே தப்பு, அதை போய் பேங்க்ல டெபாசிட் பண்ணி வீட்டுல ரசீது வேற வச்சிருக்கிறாங்க. 42 கோடி ரூபாய்க்கு வைப்பு நிதிக்கான ரசீது பொன்முடி அவர்களுடைய வீட்டில் அமலாக்கத்துறை கைப்பற்றி, அது எல்லாமே மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட லஞ்ச பணத்துல வந்ததுன்னு அமலாக்கத்துறை செய்தி குறிப்பு சொல்றாங்க. அதை தாண்டி இன்னொரு ஆச்சரியமான விஷயம், குறிப்பா இளைஞர்களுக்கு, துபாயில பொன்முடி அவர்களுடைய ஒரு பினாமி பேர்ல ஒரு நிறுவனத்தை நடத்துறாரு. அது இந்த ரைட்ல தான் நமக்கு தெரியுதுங்க. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZT என்கின்ற நிறுவனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு, ரொம்ப ஆச்சரியம் பாருங்க, சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிறுவனத்தை 41,57,000க்கு வாங்குறாங்க. எவ்வளவுங்க? 41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு லாரி வாங்குற மாதிரி வாங்குறாங்க. 41,57,000க்கு அந்த நிறுவனத்தை வாங்கி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2022 அதே நிறுவனத்தை 110 கோடி ரூபாய்க்கு விற்கிறார். எப்படிங்க பாருங்க, லாட்டரி சீட்டு மாதிரி 41,57,000க்கு வாங்கப்பட்ட யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃபிசட்டி என்கின்ற நிறுவனம் 2022 110 கோடி ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், இவங்ககிட்ட இருக்கிறது 1 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா, 1 லட்சம், 10,000, 1 கோடி இல்லைங்க. அதனால்தான் திமுகவினுடைய ஊழலை அம்பலப்படுத்துவதற்காக டிஎம்கே ஃபைல்ஸ் என்பதை பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்டோம். 50,000 கோடி, 36,000 கோடி, 21,000 கோடி பணம் இப்படிதாங்க இருக்கு. நீங்க ஏதோ 1 கோடி 2 கோடி கொள்ளையடிக்க நினைச்சிருக்காரு. நாங்கள் வெளியிட்ட பட்டியல்ல முதல்ல இருக்கக்கூடிய திமுக 61,000 கோடி ரூபாய் சொத்து. எவ்வளவுங்க? 61,000 கோடி. எப்படி உங்க குழந்தைங்களுக்கு வேலை கிடைக்கும்? எப்படி ஏழை தாய் முன்னேறுவார்கள்? எப்படி விவசாய பெருமக்களுக்கு விளைகின்ற பொருளுக்கு உரிய வேலை எப்படிங்க கிடைக்கும்? எப்படி விக்கிரவாண்டியினுடைய தலையெழுத்து எப்படிங்க மாறும்? மாறாது. வரக்கூடிய பணம் அனைத்தும் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பதுக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 41 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்து பார்த்திருக்கிறீங்களா? அதெல்லாம் ஹவாலா முறையிலே பணத்தை அனுப்பி அனுப்பி நிறுவனத்தினுடைய ஈக்குட்டி அதிகப்படுத்தி வித்திருக்கிறார். இதற்காகத்தான் அமலாக்கத்துறை ரைடு பண்ண வந்திருக்கிறார். இவர்கள் யாருமே உத்தமர்கள் கிடையாது. மஸ்தானாக இருந்தால் இங்கே பெண்களுடைய தாலி அறுப்புக்கு காரணம் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மஸ்தான். பொன்முடி அவர்களாக இருந்தால் ஒரு ஏழை தாய் இன்னைக்கு நைட் பசியோட ஒரு ஏழை தாய் இன்னைக்கு தூங்குறாங்கன்னா அதற்கு காரணம் பொன்முடி தான். ஒரு ஏழை மாணவன் சரியா படிக்க முடியல, வசதி இல்லைன்னா அதற்கு காரணம் பொன்முடி தான். ஒரு ஏழை மாணவன் படித்து விட்டு அந்த தலைமுறையிலும் ஏழையா தான் இருக்கிறான். தாத்தாவும் ஏழை, எங்க அப்பாவும் ஏழை, நானும் ஏழைங்கன்னா என்னங்க ஜனநாயகம்? 4 தலைமுறையாக கூலி வேலை செய்தால் அது ஜனநாயகமா? அதான் திராவிட மாடல் ஆட்சியா? 70 ஆண்டு காலமாக 4 தலைமுறையா நான் கூலி வேலைங்க. கலைஞர் ஐயா காலத்துல கூலி வேலைங்க தாத்தா, ஸ்டாலின் ஐயா காலத்துல எங்க அப்பா கூலி வேலை, உதயநிதி ஸ்டாலின் ஐயா காலத்துல நான் கூலி வேலை, அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் வரும்போது என் பையன் கூலி வேலை. இதான் தமிழ்நாட்டுல 40% மக்களுடைய நிலை. திமுக காரங்க நிலைமை பார்த்தீங்கன்னா இன்னும் மோசம். ஸ்டாலின் ஐயாவுக்கு போஸ்ட் ஒட்டுவோம், கலைஞர் ஐயாவுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம், இன்பநிதி ஸ்டாலினுக்கும் போஸ்ட் ஒட்டுவோம். போஸ்ட் ஒட்டுவது மட்டுமே குலத்தொழிலாக திமுக தொண்டர்கள். ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உறுதியா அந்த மைக்கில் நான் சொல்றேங்க, இந்த யாத்திரை ஒரு விதத்துல தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்ட முதலமைச்சர்களை கண்டுபிடிப்பதற்கான யாத்திரை, அடுத்த கட்ட எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்கான யாத்திரை, அடுத்த கட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை கண்டுபிடிப்பதற்கான யாத்திரை. வேணும், தலைவர்கள் வேண்டும். அதுவும் ஏழை தாயினுடைய மகனாக மகளாக இருந்தால் நாங்கள் புண்ணியம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையினுடைய வலியை உணர்ந்த தலைவன் எங்களுக்கு வேணும். பசினா என்னன்னு தெரிஞ்ச ஒரு ஆள் எங்களுக்கு வேணும், ஒரு பெண் வேணும். அவங்களை தலைவராக்குவதற்காக மோடிஜி துடிச்சிட்டு இருக்கார்.
3 சட்டசபையில தேர்தல் முடிந்த பிறகு யாருங்க ஐயா முதலமைச்சர்? சாதாரண எம்எல்ஏக்களை எடுத்து யார் மக்களுக்கு பணி செய்வார்கள் என்று முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறோம். ஒரே குடும்பத்தில் பிறக்கணும் ரூல் இருக்குதுங்களா? ராஜஸ்தான்ல யாருங்க அம்மா முதலமைச்சர்? முதல் தலைமுறை, முதல் முறை எம்எல்ஏ அவர் ராஜஸ்தானுடைய முதலமைச்சர். சத்தீஸ்கர்ல பழங்குடியினம் எஸ்டி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினத்திலிருந்து சகோதரர் முதலமைச்சர். மத்திய பிரதேசல மறுபடியும் முதல் தலைமுறை அரசியல்வாதி முதலமைச்சர். தமிழகத்திலும் இதை மாற்ற வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கிறது ஐயா. அதனால் இளைஞர்கள் உறுதியாக இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக காரன் வந்து இந்திய திரிக்கிறான்னு சொல்லணும், எங்கேயா மோடி இந்திய திரிக்கிறார், மோடி தமிழத்தையா திரிக்கிறார். காசியில கொண்டு போய் திருக்குறளை திரிக்கிறார், ஐநா சபையில கொண்டு போய் கணியன் பூங்குன்றனாரை திணிக்கிறார், போற இடத்துல அகநானூறு புறநானூறு திணிக்கிறார். எங்க இந்திய திணிக்கிறார்? மோடிஜி தமிழை திணிக்கிறார். உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய ஆசை என்னன்னா, மோடிஜி ஐயா ஹிந்தியில பேசும் பொழுது அதை அப்படியே தமிழ்ல எங்களுக்கு யாராச்சும் மொழிபெயர்த்து சொன்னா நல்லா இருக்குமே. ரொம்ப நாளா பெண்கள் கேட்கறாங்க, ஐயா மோடி ஐயா பேசினதுக்கு அப்புறம் நீங்க தமிழ்ல மொழிபெயர்க்கிறீங்க, எங்களுக்கு அது வேண்டாம், மோடி ஐயா பேச பேச நாங்க தமிழ்ல கேட்கணும். நேற்று மோடி ஐயா அதை பரீட்சை பண்ணி பார்த்துட்டார். நேற்று ஒரு புது டெக்னாலஜி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக காசி தமிழ் சங்கத்துல இந்தியாவிலே முதல் முறையாக மோடி அவர்கள் ஹிந்தியிலே பேச பேச கம்ப்யூட்டர் அதை தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நேற்று தான் முதல் முறையாக மோடிஜி உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே கோபம் மோடிஜிக்கு இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நேரடியாக நான் தமிழிலே பேச வேண்டும் என்று நினைக்கின்றார். அவர் பேச பேச நீங்க தமிழ்ல கேட்கணும், டிவியில தமிழ்ல வரணும், ஹிந்திலே வரக்கூடாது. அதற்கான முதல் முயற்சியை நேற்று வாரணாசியிலே காசி தமிழ் சங்கத்தில் எடுத்திருக்கின்றோம். இன்னும் ஒரு 3-4 மாத காலத்துல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்துல இது நிச்சயமாக மோடி அவர்கள் ஹிந்தியிலே பேசும் பொழுது ரியல் டைம் நேருக்கு நேராக அது தமிழ்ல நீங்கள் கேட்கக்கூடிய வசதியை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும். இதை வச்சுதான் திமுக கார ஓட்டிட்டு இருக்கான். மோடி அவர்கள் பேசுவது மட்டும் தமிழ் உங்களுக்கு நேருக்கு நேர் நீ கேட்டீங்கன்னா அது மோடிஜியினுடைய குரல் கேட்டீங்கன்னா திமுக கதை அடுத்த நாளே முடிஞ்சது. அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து நேற்று சோதனை ஓட்டம் காசியிலே நடத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசியல் களத்திலே பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அதை நடத்தி காட்டுவோம் என்று சொல்லி.